kushboo madam, நேத்தைக்கு ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அதுல நீங்க வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை வந்து பிச்சை காசு அப்படின்னு பேசியிருந்தீங்க. சரி, இந்த ஊர்ல யார் என்ன பேசுறதுங்கிற விவஸ்தை வேண்டாமா? அறிவுங்கிறது கொஞ்சமாவது வேணும். ஏன்னா நம்மளே பொழப்புக்கு வழி இல்லாம மும்பையில பிறந்துகிட்டு தமிழ்நாட்டுல பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை பணத்துல வாழ்ந்து இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க ஆட்களாக்கும் நம்ம. அப்போ அப்படி இருந்துட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து எங்களுடைய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய வருடம் 12,000 ரூபாய வந்து நீங்க பிச்சை காசுன்னு பேசலாமா? சரி, அதை விடுங்க. தேசிய மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு, இதுல நீங்க உறுப்பினர், வாழ்த்துக்கள். ஆனா இதுல இருந்துட்டு நாட்டுல எத்தனையோ பிரச்சனை நடந்துச்சு. ஒரே ஒரு வார்த்தையாது இந்த பெண்களுக்கு எதிராக அத்தனை போராட்டங்கள் அத்தனை பிரச்சனைகள் நடந்த போது ஒரு வார்த்தை வாதறது பேசுனீங்களா? ஏன் நீங்க சார்ந்திருக்க கட்சி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க பிச்சை காசை நிறுத்தி விடும் அப்படிங்கறதுனாலயா? சரி, ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு நீதி ஒண்ணுமே நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிறதே நாலாவது கட்சியோ மூணாவது கட்சியோ, நாளைக்கு நம்ம எந்த கட்சியில இருப்போம்னு தெரியாது. ஏன் தெரியுமா? நமக்கு அவன் போடுற பிச்சை காசு தான் ரொம்ப முக்கியம். அதனால நமக்கு அந்த பிச்சை காசை விட நம்முடைய கொள்கையோ கோட்பாடுகளோ ஒண்ணும் நமக்கு முக்கியம் கிடையாது. என்ன இப்போ நமக்கு ஒரு பதவி இருக்குதா, நாட்டுல என்ன வேணா நடக்கட்டும், நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நமக்கு தேவை பிச்சை காசு. அப்போ இப்படி பிச்சை காசு எடுத்து பிளப்பு நடத்தி கொண்டிருக்கும் நீங்கள் உங்களை மாதிரியே நினைச்சுக்கிட்டு அடுத்த பெண்களை பேசக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறக்காத மும்பையில பிறந்து தமிழ்நாட்டில் பிச்சை எடுக்க வந்த உங்களுக்கு தமிழ்நாட்டிலுடைய பெண்களுடைய வீரமோ மானமோ எவ்வளவுங்கிறது உங்களுக்கு தெரியாது. நாவடக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாவை அடக்கி பேசுங்க, இல்லன்னு வச்சுக்கோங்களேன் திரும்ப மும்பைக்கு இப்படிங்கிறதுக்குள்ளாடி அனுப்பி விட்டுருவோம்.
எவ்வளோ திமிர் இருந்தா 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை வந்து நீ பிச்சை காசுன்னு சொல்லுவ? ஆ? காசுக்காக கண்டபடி கவர்ச்சி காட்டி கூத்தடிக்கிற உனக்கு இந்த 1000 ரூபாய் பிச்சை காசாக தான் தெரியும். கொள்கை இருக்கா உனக்கு? ஃபர்ஸ்ட்டு ஒரு கொள்கையே இல்லை. நாளுக்கு நாள் கட்சி மாறி மாறி ஓடுற ஓடுகாலி உனக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பிச்சை காசாக தான் தெரியும். இந்த 1000 ரூபாய் வாங்குற ஏழை எளிய மக்களை என்னத்துக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஆ? ஒரு மருந்து மாத்திரையாக இருக்கட்டும், ஒரு காய்கறி செலவாக இருக்கட்டும், மாத கடைசியில் நிலைமையை சமாளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பிள்ளைங்களுக்கு ஒரு தீனி வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த காசு எந்த அளவுக்கு உபயோகப்படுதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? குடியும் கூத்துமா வாழ்கிற உனக்கு குடும்ப கஷ்டம்லாம் தெரிய வாய்ப்பே கிடையாது. இன்னொரு தடவை எங்களோட மகளிர் உரிமை தொகையை பற்றி கொச்சப்படுத்தி பேசுறேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு மரியாதை கெட்டுரும், செருப்பு பிஞ்சிரும், ஜாக்கிரதை.
kushboo மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல எல்லாம் இருக்கீங்க நீங்க, அதனால கட்டாயமா நல்லா தான் இருப்பீங்க. என்ன சொன்னீங்க? உரிமை தொகை வந்து பிச்சை காசா? அம்மாடி, ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு 1000 ரூபாங்கிறது பெரிய காசெல்லாம் இல்ல. நான்லாம் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கேன். இந்த உரிமை தொகை வாங்கி நான் இன்னைக்கு ஒரு 5 கோழி வாங்கி விட்டுருக்கேன். இந்த கோழினால நான் இதை பெருக்கி நான் வந்து இதனால நான் வந்து கட்டாயமா ஒரு பொருளாதாரத்துல இன்னும் நான் முன்னேறுவேன். இதுக்கெல்லாம் வழிவகை செய்யறவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். பெண்கள் வந்து பொருளாதாரத்துல முன்னேறணும்னு. ஆனா உங்களுக்கு இது பிச்சை காசா தெரியுதுமா? ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல வந்து நடிச்சுட்டு கோடி கோடியா சொத்து சேர்த்து சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு இது பிச்சை காசாதாம்மா தெரியும். கட்டாயமா நீங்க 1000 ரூபாய்லாம் டிப்ஸா கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இது பிச்சை காசு தான், எங்களுக்கு இது பெரிய காசு. தமிழ்நாட்டுல உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் பேச தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து பெண்களை அவதூறா பேசிட்டு இருக்கீங்க. இது பெரிய தப்புமா. இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. எங்களுக்கும் பேச தெரியும். நாங்க மரியாதை நிறைந்தவர்களா பேசுறோம் உங்கள்கிட்ட. ஒரு மரியாதை கூட நாங்க உங்களை குறைச்சி பேசவே இல்லை. ஆனா நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையும் மரியாதை குறைவாகவும் அவர்களுடைய தரத்தை வந்து ரொம்ப கீழ்த்தரமாவும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்பு. நீங்க இருக்கிறது தமிழ்நாட்டுல.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா